Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி என்ன டாபிக் பற்றி பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விடைகள். சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் 6 வகையான வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். சரியா? அறிவினா, அரியா வினா, குழல் வினா, கொடை வினா, ஐய வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நம்ம 6 வகையான வினா வகைகள் வந்து பார்த்துருக்கோம். சரியா? அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இது வினாவுடைய 6 வகைகள். சரியா? நான் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த வீடியோ பற்றி என்ன பார்க்க போறோம்னா விடைகளுடைய 8 வகையில தான் பார்க்க போகிறோம். ஓகே, விடைகள் வினா 6, விடை 8. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு என்ன மொத்தம் 8 வகையான விடை வகைகள் இருக்கு. சரியா? இந்த 8ல சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையான விடைகள்னு சொல்லுவாங்க. என்னது? வெளிப்படையான விடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது குரல் விடை, இனமொழி விடை, இது என்னன்னா குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது குறிப்பு விடைகள். அதாவது என்னன்னா இப்போ ஒரு கொஸ்டின் நம்ம கேட்கும்போது அதுக்கு ஆன்சர் வந்து வெளிப்படையா டைரக்டா வரும். இந்த சுத்தி வளைச்செல்லாம் பேச மாட்டாங்க, டைரக்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி விடை. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். தோணியா? தோணேன். எங்க போறேன்? அங்க போறேன். அப்போ என்னன்னா அதுல வந்து அந்த ஒரு குறிப்பு வச்சுலாம் பேச மாட்டாங்க, கேட்ட கேள்வி ஸ்ட்ரெயிட்டா ஆன்சர் வரும். இதான் வந்து வெளிப்படையான விடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, டைரக்ட் ஆன்சர். ஓகேவா? ரொம்ப ஒரு ஓப்பனா பேசணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய இந்த மூணுமே குறிப்பால், அதாவது சுத்தி வளைச்சி பேசாம நேரா விஷயத்துக்கு வான்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சுத்தி வளைச்சி சொல்லக்கூடிய விடைகள் தான் எது? இந்த 5 விடைகள். என்னன்னா ஒரு குறிப்பு சொல்லுவாங்க, அந்த குறிப்பு வச்சு நம்மளே தானே பண்ணோம், விடையை கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேவா? அப்ப என்னன்னா அந்த அவன் சொல்லக்கூடிய அந்த குறிப்பு வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓ இதுதான் பொழுது ஆன்சர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? டைரக்டா ஆன்சர் சொல்ல மாட்டாங்க, நமக்கு ஒரு குழு கொடுத்துருவாங்க. அந்த குழு வச்சு தான் நம்ம நம்மளே புரிஞ்சுக்கணும், ஓ இதுதான் பழுகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து வாடா விளையாட போகலாம் அப்படின்னா எனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னா அர்த்தம், அப்போ அவன் விளையாட வரலன்னு அர்த்தம். அப்போ விளையாட வரலன்றத அவன் டைரக்டா சொல்லாம எனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அப்ப என்னன்னா குறிப்பா சொல்றான், அவன் ஒரு குறிப்பு சொல்றான். என்ன குறிப்பு? எனக்கு கால் வலிக்குதுடா அப்படின்னா என்ன அர்த்தம்? கால் வலிக்குது, என்னால விளையாட வர முடியாதுன்றது அர்த்தம். ஆனா ரெண்டு திசையை சொல்ல மாட்டான், கால் வலிக்குது மட்டும் சொல்லுவான். நம்ம என்ன பண்ண புரிஞ்சுக்கணும், என்ன குறிப்பால் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி குறிப்பா சொல்லக்கூடிய அந்த விடைகள் தான் குறிப்பு விடைகள் சொல்லுவாங்க. இப்ப வெளிப்படையானா இப்ப விளையாட வரையான்னு கேட்டா வரண்டா அப்படின்றது அது நேரடியான விடைகள் இதுதான் சொல்லுவாங்க. இப்ப வெளிப்படை விடைகள் மொத்தம் 3, சுட்டு, மறை, நேர். அப்புறம் குறிப்பு விடைகள் மட்டும் 5, ஞாபகம் வச்சுங்க. அப்போ மொத்த விடைகள்னு கேட்டா 8, அதுல வெளிப்படை விடைகள் 3, குறிப்பு விடைகள் 5. இதை நம்ம ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இப்ப நம்ம ஒவ்வொரு விடைகளை பத்தி பார்க்கலாம். ஓகே, நம்ம பார்த்துட்டோம். முதல் 3 வகை நேரடி விடைகளாக இருப்பதால் வெளிப்படை விடைகள் இதில் கொடுத்துறாங்க பாருங்க.
ஓகே, முதல் மூன்று நேரடி விடைகளாக இருப்பதனால நம்ம வெளிப்படை விடைகள்னு சொல்றாங்க. அடுத்த ஐந்து இருக்கக்கூடிய விடைகள் வந்து குறிப்பால் இருப்பதால், குறிப்பு உணர்ப்பதனால என்ன சொல்றாங்க, இதை குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரி, அப்ப நம்ம முதல் மூன்று வெளிப்படை விடைகளை பத்தி பார்க்கலாம். ஓகேவா? வெளிப்படை விடை என்னது? சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. சுட்டு விடைனா என்னன்னா ஒன்றன் பொருளை சுட்டி காட்டுவதற்காக சொல்லக்கூடியதான் நான் சுட்டு விடை. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலது பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வலது பக்கத்தை சுட்டி காட்டுறது. ஓகேவா? இப்போ கடை தெருக்கு எப்படியா போகணும், லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்து போகணும்னு சொல்லிட்டு நம்ம சுட்டி காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுதான் சுட்டு விடை. சுட்டு விடைனா சென்னைக்கு எங்கே செல்வது, சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கு சென்றால் சென்னை வரும்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி எங்க இருக்குது, இந்த பள்ளி அங்கு உள்ளது அப்படின்னு சுட்டி காட்டக்கூடியதுதான். ஓகே, அப்போ சுட்டி காட்டி தொலைவுள்ள பொருட்களை வந்து விடையாக தருவது அது சுட்டு விடை. ஓகேவா? அப்ப சுட்டி காட்டி சொல்லக்கூடியது சுட்டு விடை. ஓகேவா? அடுத்தது மறை விடைனா என்னன்னு பாருங்க. மறுத்து கூறும் விடை. ஒரு வேலையை செய்வியான்னு கேட்டால் செய்ய மாட்டேன்னு சொல்லுதான் மறுத்து பேசுறது. சொல்லலாம், இதை செய்டானா செய்ய மாட்டேன், அது மறுத்து பேசுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இதை செய்டான்னு சொல்லும் போது செய்ய மாட்டேன். பாருங்க, கடைக்கு போவாயா என்று கேட்கும் போது இது வினா. இதுக்கேற்ற விடை என்ன சொல்றாங்க பாருங்க, போக மாட்டேன், போக மாட்டேன்றது மறுத்து பேசுறது. ஓகேவா? இந்த ஆன்சர் வச்சு இங்க வலது பக்கம்ன்றது சுட்டி காட்டுறது, வலது பக்கத்தை சுட்டி காட்டுறது. அதே மாதிரி இங்க பாருங்க, போக மாட்டேன்றது மறுத்து பேசுறது. அப்ப போக மாட்டேன்னு வரும் மறைவிடை. அடுத்தது நேர் விடைன்னு பாருங்க, உடன்பட்டு கூறும் விடை. இது உடன்பட்டு கூறும்னா சொல்றதை ஏத்துக்கிறது. இந்த வேலையை செய்வியான்னு கேட்டா செய்வேன், இந்த இடத்துக்கு போறேன்னு கேட்டா போறேன். அப்போ என்னன்னா அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உடன்பட்டு சொல்லக்கூடியது என்னன்னா நேர் விடைன்னு சொல்லுவாங்க. நேர் விடைன்னா கேட்டதுக்கு டைரக்டா ஆன்சர் சொல்றது. ஓகேவா? அதுக்கு வந்து ஆப்போசிட்டா சொல்லாம அவங்க கேள்வி கேட்ட ஆன்சர் சொல்றது அது நேர் விடை. இங்க பாருங்க, கடைக்கு போவாயா என கேள்விக்கு போவேன், போவேன்னா அது இப்போ இதே போக மாட்டேன்னு என்ன வரும், அது மறைவிடையில வந்துடும். அப்போ சுட்டு விடையும் மறைவிடும் எதிர் எதிர் சம்பந்தமானது. சரியா? இப்போ மறைவிடைக்கு எதிர் சொன்னா என்ன சொல்லலாம், நேர் விடையே சொல்லலாம். ஓகேவா? ஒரு செயலை ஒழுங்கா செஞ்சா அது வந்து நேர் விடை. அதை மறுத்து பேசினா செய்ய மாட்டேன்னு சொன்னா மறைவிடை. ஓகேவா? அந்த செயலை சுட்டி காமிச்சா சுட்டு விடை. ஓகேவா? இது மூணுமே வெளிப்படையான விடைகள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற ஐந்து வந்து குறிப்பு விடைகள். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஏவல் விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறுவது. ஓகே, மாட்டேன்னா இப்போ கடைக்கு போவேன்னு கேட்டா போக மாட்டேன் அப்படின்றது ஓகே, இது வந்து மறைவிடை. இப்போ மறுத்து பேசுறதும் இல்லாம என்ன பண்றாங்க, அவங்களுக்கே கட்டளையிடுறாங்க, நான் போக மாட்டேன் நீயே போ. அது என்னது? அப்போ அதில் என்ன வருதுன்னு பாருங்க. இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. அப்ப இதுல என்ன இருக்கு பாருங்க, இது செய்வாயா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ செய்வேன்னா நேர்விடை, செய்ய மாட்டேன்னா மறைவிடை. இப்போ நீயே செய் அப்படின்னு என்ன அர்த்தம்னா இதுல என்ன இருக்கு, மறைவிடையும் மறைஞ்சிருக்கு. ஞாபகம் இருக்குங்களா? ஏன்னா இப்போ என்னது, நீயே செய்யணும், அப்ப இவன் செய்ய மாட்டான். அப்போ இதுல இருந்து மறுத்து பேசுறான். ஒண்ணு மறுத்து பேசுறது இல்லாம சொன்னவங்களுக்கே கட்டளையிடுறான், அதான் அது ஏவல் விடை. அப்போ மறுத்து பேசி சொன்னவருக்கே கட்டளையிடுதான் அது ஏவுதல் தானே அது ஏவல் விடை. புரியுதுங்களா? அப்ப இதுல வந்து மறைவிடையும் கலந்து வரும், ஞாபகம் வச்சுங்க. சரியா? ஏன்னா மறுத்தாதான் என்ன பண்ண முடியும், அவங்கள செய்ய முடியும். ஓகே, இதை நீ செய்வாயான்னு கேட்டா செய்வேன்னா நேர்விடை, செய்ய மாட்டேன்னா மறைவிடை. ஆனா நான் செய்ய மாட்டேன் நீயே செய்யினா அது ஏவல் விடை. அப்ப செய்தவர்களையே ஏவு தானே அது, அந்த வேலையை செய்ய சொல்லி ஏவு தான், அல்லது செய்பவர்களே செய்ய சொன்னவர்களே வந்து என்னது நீயே செய்யின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டளையிடக்கூடியதான் அது ஏவல் விடை. அல்லது இது கட்டளை விடைன்னு சொல்ல மாட்டாங்க, ஏவல் விடை தான் சொல்லுவாங்க. ஆனா ஏவல்னா கட்டளையும் ஒரு பொருள் இருக்கு. ஓகேவா? அடுத்தது வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. ஓகேவா? வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது. ஓகேவா? அவங்க ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, அதுக்கு இவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க. பட் ஆனா அந்த கேள்விக்கு ஆன்சர் இதுலயே இருக்கும், அதான் வந்து விடை. சரியா? சரி, இப்போ நம்ம டவுட் வரலாம், சரி அவங்களும் ஒரு வினா கேட்கறாங்க, இவங்களும் ஒரு வினா கேட்கறாங்க, இது எப்படி சார் விடையா வரும்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொன்ன பதில் வினா வடிவில இருந்தாலும் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கும். அதான் புரியுது நான் சொல்றது? இவங்க கேட்ட கேள்விக்கு இவங்க வினா வடிவில் தான் பதில் சொன்னாலுமே அதுல அந்த வினாவில பதில் கண்டிப்பா இருக்கும். இப்ப பாருங்க, என்னுடன் ஊருக்கு வருவாயே என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா. ஓ, இங்க பாருங்க, இங்கேயும் வருவேன்றது கொஸ்டின் மார்க். என்னுடன் ஊருக்கு வருவாயேன்னு கேட்டது, இனிமே வராமல் இருப்பேனா என்று கூறுவது. இப்ப பாருங்க, இங்க சிம்பிளா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ரெண்டுமே வினாதான். அப்புறம் எப்படி சார் இங்க விடைன்னு சொல்றீங்க? நாங்க வராமல் இருப்பேனா, இதுல என்ன சொல்லியிருக்காரு ஒரு விடையா, நான் கண்டிப்பா வருவேன் அப்படின்ற ஒரு விடை இருக்கு. இது கேள்வி பாணியில கேட்டாலும் இதுல என்ன இருக்கு, நான் வரேன்ற ஒரு விடை இருக்கு. அதான் வினா எதிர் வினாதல் விடை. ஓகேவா? கேட்ட கேள்விக்கு நம்மளும் ஒரு கேள்வி கேட்டாலுமே அது கூட ஒரு விடை இருக்கும். அதுதான் அது வினா எதிர் வினாதல் விடை. சரியா? ஓகே. அடுத்தது உற்றது உரைத்தல் விடை. உற்றதுன்னா நடந்ததை கூறது, உற்றதுன்னா அது நடந்தது. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நடந்ததை நேர்ந்ததை கூறுவதுதான் வந்து அது உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என வினாவிற்கு கால் வலிக்கிறது அப்படின்னா ஆல்ரெடி அவன் விளையாடி இருக்கான், விளையாடிதான் அவனுக்கு கால் வலிக்குது. அப்ப கால் வலின்றது ஆல்ரெடி நடந்த விஷயம், அவனுக்கு கால் வலிக்குது, அது முடிஞ்ச விஷயத்த என்ன சொல்றான் அவன், எனக்கு 2 நாளா கால் வலிப்பா என்னால விளையாட முடியுமான்னு சொல்றான். அப்போ நடந்த விஷயத்த கூறி என்ன பண்றான், அதுக்கு விடையளிக்கிறான். அப்ப என்னது உற்றது உரைத்தல் விடை. அப்ப நடந்ததை சொல்றதுதான் அது. ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த ஒருத்தர் கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்லும் போது அந்த பதிலானது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த நம்ம சொன்னோம்னா அது உற்றது உரைத்தல் விடையாகும். சரியா? நீ விளையாடினா கால் வலிக்கிறது. ஓகேவா? இது அடுத்து மீதி இன்னும் 2 விடை, கடைசி 2 பார்த்துடலாம். உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை என்னன்னா வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது. அதாவது என்னன்னா, இப்போ ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீ சென்னைக்கு வரியான்னு கேட்டா, அப்போ சென்னையெல்லாம் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்குமா, நான் வரமாட்டேன் அப்படின்னா என்னன்னா, அப்போ எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்த சொல்றதுதான், முன்கூட்டியே சொல்றதுதான் அது உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா அதே கேட்டிருக்க பாருங்க. என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் அப்படின்னா என்னன்னா, இப்ப நீ விளையாடவில்லைன்னு என்ன வச்சுக்கோங்க, நம்ம வந்து நான் போய் விளையாடினா எனக்கு கால் வலி வரும். ஓகேவா? அப்ப இதுல வந்து ரெண்டு விடை இருக்கு. நான் விளையாட வரமாட்டேன்றதை சொல்லிடலாம். பிளஸ் என்னன்னா விளையாடினா என்ன விஷயம் வரும் நேரும், அதாவது அந்த செயலை செஞ்சா என்ன விஷயம் நேருன்றது முன்னாடியே ஆன்சர் பண்றது என்னது? உருவது கூறல் விடை. ஓகேவா? இனிமேல் நடக்க போற விஷயத்த சொல்றதான் அது உருவது கூறல் விடை. சரியா? அப்ப கால் வலிக்கும். அப்ப நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்பது என்னன்னா, விளையாடினா எனக்கு கால் வலிக்கும், நான் விளையாட வரலன்றதான் சொல்றேன். ஓகேவா? அப்போ எதிர் வரக்கூடிய, அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய செயலை, அந்த ஒரு ரிசல்ட்டை வந்து முன்கூட்டியே சொல்றதான் என்னது? உருவது கூறல் விடை. அடுத்து கடைசியா இனமொழி விடை. இனமொழினா என்ன பாருங்க, வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல் அது இனமொழி விடை. சரியா? ஒரு வினாவிற்கு விடையா வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்விக்கு ஆன்சர் சொல்ல மாட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆளுங்க தான். சரியா? உனக்கு பாட்டு பாட தெரியுமான்னு கேட்டால் எனக்கு டான்ஸ் ஆட தெரியும் அப்படின்றது. ஏன் உனக்கு TNPSC Group-4 படிக்கிறேன்னா நான் Group-2 படிக்கிறேன்றது. சரியா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் வருமானா எனக்கு மேக்ஸ் வரும்ன்றது. ஸோ அப்போ என்னன்னா கேட்ட கேள்வி ஒன்று இருக்கும், ஆனால் அது இனமான வேற ஒரு பதில சொல்றது என்னது? இனமொழி விடை. இங்க பாருங்க, வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை, அதுக்கு செட் ஆகக்கூடிய இன்னொன்றது பாருங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற கேள்வி வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். கதை கட்டுரை எல்லாமே எழுதக்கூடிய விஷயம் தான், அதுவும் எழுதத்தான் இதுவும் எழுதத்தான். ஆனா என்னது அவன் கேட்டது கதை, நம்ம சொன்னது என்னது? கட்டுரை. ஓகே, அப்ப அதுக்கு இனமான வேற ஒரு விஷயத்த சொல்றதான் என்னது? இனமொழி விடை. ஓகேவா? உனக்கு கதை தெரியுமா, கதை எழுத தெரியுமான்னு கேட்டா எனக்கு கட்டுரை எழுத தெரியும்னு சொல்லிட்டு எழுதுன்றது இனம், ரெண்டுமே இனம் தான். ஆனா உனக்கு கதைன்றது இங்க கேட்டது கதை தான் எழுதுமான்னு கேட்டாங்க. ஆனா நம்ம என்ன சொல்றான்? கட்டுரை எழுத தெரியும்னு சொல்றான். ஓகேவா? அப்போ அது அவனுக்கு கதை எழுத தெரியாது, ஆனா அந்த கதை எழுத தெரியாதுன்றத சொல்றதை விட அவனுக்கு என்ன தெரியுன்றது சொல்றான் பாருங்க, இதுதான். ஆனா அது இனமான விஷயமான சொல்றான். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா நான் டான்ஸ் ஆட தெரியுன்றத அவன் சொல்லல. ஓகேவா? அப்போ என்னன்னா இனமான இன்னொரு விஷயம், அதோட ஈடுதான், ரெண்டுமே எழுதக்கூடிய விஷயம் தான். ஆனா அது கதை, இது கட்டுரை, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. ஸோ அப்போ அது இனமான இன்னொரு பதில சொல்றது என்னது? அதாவது ரிலையபிளான ஆன்சர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம கூட ஒரு கொஸ்டின் கேட்போம், அந்த கொஸ்டின் நமக்கு டைரக்ட் ஆன்சர் தெரியாது, ஆனா அது சம்பந்தமான ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அதை என்ன பண்ணோம், எக்ஸாம்ல எழுதி வைப்போம். மேடம் என்ன பண்ணாங்க, ஒரு அரை மார்க்கோ ஒரு மார்க்கோ போடுவாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி தான். அப்போ இனமான ஒரு விஷயத்த நம்ம எழுதி வச்சுக்கிறது சொல்லக்கூடியது தான். ஓகேவா? ஆனா நமக்கு அவன் கேட்ட விஷயம் நமக்கு தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ரிலேட்டா நம்ம வேற என்ன விஷயம் தெரியுமோ அதை நம்ம சொல்லுவோம்ல, அதுதான். அதை என்ன சொல்றாங்க, இனமொழி விடை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மொத்தமே விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். இதுல வெளிப்படை விடைகள் 3, குறிப்பு விடைகள் மொத்தம் 5. ஓகேவா? விடைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நிறைய பொருத்துகளை கேட்பாங்க. சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பகுதியில் நம்ம வந்து விடைகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ பகுதியில் வேற ஒரு இலக்கண பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY. Thank you.